ஜூன் இருபத்தி எட்டு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற சவுந்தரபாண்டி பக்கத்தில் போன சண்முகம், என்ன மாமனாரே, என்னைய எலெக்ஷன்ல இருந்து விலக வைக்கிறதுக்காக பைத்தியக்கார மாதிரி நடிச்சு என் அத்தையை நம்ப வச்ச, இப்போ உன் பொண்ணு பதவி ஏற்றுக்க கூடாதுங்கிறதுக்காக ஸ்ட்ரோக் வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இவன் நம்ம நடிக்கிறங்கிறத கண்டுபிடிச்சிட்டானா இல்லை நம்ம கிட்ட போட்டு வாங்குறானான்னு தெரியலையே அப்படின்னு சவுந்தரபாண்டி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க. ரொம்ப நேரமா ஒரு கொசு என்னை சுத்தி சுத்தி வந்துச்சு. திடீர்னு பார்த்தா அந்த கொசு என்னைய கடிச்சிருச்சு. அதனால அந்த கொசுவை நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாமனாரே புரியலையா, வீட்டுல நானும் பரணியும் வந்திருக்கிறப்ப கொசு அடிச்சல்ல, அந்த டைம்ல நான் உன்னைய பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடைச்சா ஒரு கொசுனால நம்ம இவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே, அதையும் இவ இவ்வளோ கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துருக்கிறானே அப்படின்னு சவுந்தரபாண்டி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஃபங்க்ஷன் முடிகிறதுக்குள்ள உனக்கு வந்திருக்கிறது ஸ்ட்ரோக்கெல்லாம் இல்லை, நீ நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிற அப்படிங்கிறத நான் இந்த ஊர் உலகத்துக்கு காட்ட தான் போறேன். நீயே எந்திரிச்சு தலகால தெரியாம ஓடுறியா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சவாலும் விடுறாங்க சவுந்தரபாண்டி கிட்ட சண்முகம். ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வந்து உக்காந்துருக்குறாங்க. பரணியை தனியா கூட்டிட்டு போறாங்க. இப்ப எதுக்காகடா என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற, ஆபீசர் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லை நான் உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், உங்க அப்பா ஸ்ட்ரோக் வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா நீ, அவரு ஒரு சில வே வேலையெல்லாம் பார்த்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு, அதுக்காக இப்படியெல்லாமா நடிப்பாங்க, நீ ரொம்ப தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிருந்தப்போ உங்க அப்பா அந்த விளங்காத கையை வச்சு கொசு அடிச்சு கொன்னாரு, அது தெரியுமா உனக்கு, நான் அதை பார்த்துட்டேன், உங்க அப்பா நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஓ, அதனாலதான் அந்த சவுந்தரபாண்டி அந்த முத்துப்பாண்டி பாண்டியம்மா மூணு பேரையுமே கூட்டு களவாணி மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்ன சொல்லிட்டு இருந்தாங்களா? ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்தா அவங்க உடம்புல எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சு போயிரும்ல, அதனாலதான் அவங்க ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரல அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட இவ்வளோ நாளா தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, இது எல்லாத்துக்குமே இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் தெளிவா புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா வெள்ளி வெட்டிக்கிளிக்கிட்ட வந்துட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இல்லை இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு போற டைம்ல அந்த சவுந்தரபாண்டி வர்றப்ப பார்த்தோன்னா வெடியை வந்து பத்த வச்சு விட்டுரு, அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாருன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தர்ம கர்த்தாவா பதவி ஏத்துக்க போற பரணிக்கு முன்னாள் தர்ம கர்த்தா சவுந்தரபாண்டி கையெழுத்து போட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஆபீசர் வந்து சொல்றாங்க. எங்க அப்பா நல்லா கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாதுங்க, ஏன்னா கையெழுத்து போட்ட அந்த வலது கையை வந்து ஸ்ட்ரோக்கு வந்ததுனால கையெழுத்து போட முடியாம இருக்குது, அதனால இப்போதைக்கெல்லாம் அவர்னால கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இலை வளர்ந்து கெட்டவனே, உங்க அப்பாவுக்கு எப்படா கை சரியாகிறது, நாங்க எப்படா பதவி ஏத்துக்கிறது, அது வரைக்கும் இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்காம அப்படியே கிடக்கட்டுமா, உங்க அப்பாவுக்கு பத்து வருஷம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், ஏன் அவர் சாகுற வரைக்கும் கூட கையை ஒழுங்காகலைன்னா என்னடா பண்றது, அத்தனை காலமும் இந்த கோவில் நிர்வாகம் உங்களுக்காக காத்துக்கிட்டு கிடக்குமா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க.
அதுக்காக நாங்க என்ன பண்றது? அதுக்காக நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல சார், நீங்களே சொல்லுங்க. இங்க பாருங்க, சவுந்தரபாண்டி ஐயாவுக்கு கையை இப்போ சரியில்லாததுனால அவங்களுடைய மனைவி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா இந்த நிர்வாகம் ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாக்கியாவும் அந்த கையெழுத்தை போட்டுட்டு நான் கையெழுத்தெல்லாம் போட்டுட்டேன், என் பொண்ணை பதவி ஏத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போய் கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே சவுந்தரபாண்டிக்கு பயங்கர கோவம் வருது. இதுவே நாங்கள் சாட்சியாக வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பதவி ஏற்ப கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆபீசர். இவளுகளை பாத்தியா, நம்ம வீட்டு சோத்தையே தின்னுட்டு நமக்கே கடைசியில் ஆப்பு வைக்கிறாளுக, அதுவும் எவ்வளோ தைரியமா நான் கையெழுத்து போட்டுட்டேன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டு வரா, உன் பொண்டாட்டியை நீ அடக்கி வைக்கவே இல்லடா அப்படின்னு சவுந்தரபாண்டியை திட்டிட்டு வர்றாங்க பாண்டியம்மா. அந்த டைம்ல தான் வெட்டுக்கிளி சவுந்தரபாண்டி வர்ற அந்த வீல் சேர் பக்கத்துலயே பட்டாசை வந்து போட்டு வெடிச்சு விட்டாடுறாங்க. முத்துப்பாண்டி பாண்டியம்மா எல்லாருமே வீல் சேரை அப்படியே விட்டுட்டு தெரிச்சு ஓடி போயிடுறாங்க. பட்டாசுனால பயந்து போன சவுந்தரபாண்டி யார் இருக்கிறாங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாம வீல் சேர்ல இருந்து எந்திரிச்சு தலை தெறிக்க ஓடி அவங்க காருகிட்ட போய் நிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாருமே காரி துப்புறாங்க. சன் சண்முகம் வந்துட்டு பயங்கரமா விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.